ஹாய் Nisha's family, நான் உங்கள் நிஷா. நம்ம இன்னைக்கு மோர் குழம்பு ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி நல்லா திக்காக வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் சில பேர் மோர் குழம்பு வச்சா தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரியே பண்ணலாம் பார்ப்போம். அதுக்கு இன்றைக்கி ஒரு அரை சில் தேங்காய் எடுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிடுவோம். ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இதை நல்லா மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிய விடுவோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஊற்றிடுவோம். தேங்காய் பொட்டுக்கடலை பேஸ்ட்டை இதோட ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். இப்போ நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். 10 ரூபா பாக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். ரொம்ப திக்காக இருக்கும். அதை கரைச்சிட்டு இப்போ அந்த தயிரையும் இதோடு சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா இது திக்காக இருக்குது. இப்போ நம்மளுக்கு இதில் எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிடுவோம். மோர் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு சின்ன அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு காணாது, கொஞ்சம் உப்பும் போட்டுட்டேன். உப்பு போட்டுட்டு இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் காயத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் தூவிக்கிடுவோம். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது, கொதிக்க விட்டால் தான் தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். லாஸ்ட்டாக மல்லி தலையை தூவிட்டு லைட்டாக அந்த சைடில் நுர நுறையாக வரும்போதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்மளோட மோர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்கள்.